மேற்கு வங்கத்தில் உள்ள சிலிகரி சஃபாரி பூங்காவிற்கு புதிதாக அக்பர் என்கின்ற ஆண் சிங்கமும் சீதா என்கின்ற பெண் சிங்கமும் திரிபுரா பூங்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
போற போக்கில் ஒரு லுக்க விட்டு என்ன செஞ்சுட்டாலே என்ன செஞ்சுட்டாலே காதல் அம்பு விட்டு என்ன செஞ்சுட்டாலே.
ஆண் சிங்கத்திற்கு அக்பர் என்றும் பெண் சிங்கத்திற்கு சீதா என்றும் முன்னமே பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஏய் எல்லாம் பழுகுங்கடா, இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு.
ஒரே பூங்காவில் அக்பரும் சீதாவும் ஒன்றாக இருக்கக்கூடாது என விஸ்வ ஹிந்து பரிஷத்தின் பெங்கால் பிரிவு தலைவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளனர்.
வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
ஆண் சிங்கத்துக்கு அக்பர்னு பேரு வச்சுட்டு அதோட கம்பானியன் பெண் சிங்கத்துக்கு சீதான்னு பேரு வச்சுட்டாங்க. இது எங்களுடைய ஹிந்து மதத்தை புண்படுத்திருச்சு.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
வேலை வெட்டியே இல்லையா இவங்களுக்கு அப்படிங்கறத முதல் கேள்வியா நம்ம கேட்க தோணுது.
இந்த ராஜா காயின் அதுல பாத்தீங்கன்னா சிலுவை வச்சு விட்டான். இந்த ராஜா காயின் அதுல பாத்தீங்கன்னா சிலுவை வச்சு விட்டான்.
நீனே ஒரு பைத்தியம்டா, நீயே ஒரு மென்டல் ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர் கிட்ட.
சார், ராஜா காயின் எப்பவுமே சிலுவை தானே இருக்கும் செஸ்ல. நான் சின்ன பிள்ளையில இருந்து அப்பதான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அதுதான் சார், அதுதான் அந்த செஸ் காயினை மாத்தணும் சார்.
அப்பா, இவங்க கூட பேசிட்டு இருக்கிறத வேற யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்கடா.
எப்படி ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தலாம், எப்படி ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சுத்தி திரிஞ்சுகிட்டு இருக்கிற ஜென்மங்களை பத்தி என்னதான் பேசுறது?
எல்லா இடத்திலும் எல்லோரும் செல்வதற்கு உரிமை இருக்கு. அதான் சனாதன தர்மத்தினுடைய மகத்துவமே. ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது.
என்ன ப்ளூ கிராஸ்ல புடிச்சாலும் பரவாயில்ல, 3 நாய்களையும் கல்லாலே அடிச்சு சாகடிக்க போறேன்.
ரெண்டு நாய் தானே உள்ள போயிருக்கேன்,
இன்னொன்னு நீதான் நாய்.
எவ்வளவு வெட்டியா இருந்தா, எவ்வளவு வேலை வெட்டி இல்லாம எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற அளவுக்கு எதை புடிச்சு
இன்னொரு திருப்ப சாணியில முக்கி எடுத்து உச்சாந்தல நச்சு நச்சுன்னு அடிச்சாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
இவ்வளவு நாள் மனுஷங்களை தான் லவ் ஜிஹாத் அப்படிங்கிற பேர்ல பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேலண்டைன் டே அப்படிங்கிற பேர்ல சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறவங்களை போய் ஒண்ணு பிரிச்சு விட வேண்டியது, இல்ல கட்டானே திருமணம் பண்ணி வைக்க வேண்டியது.
இந்த வேலண்டைன் டே எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். ஆகவே இந்த வேலண்டைன் டேவுக்கான இந்த கார்டு வாங்குறதுக்காக நான் கடைக்கு போய் அதை கிழித்து எதிர்ப்பை பதிவு பண்ணணுன்றதுக்காக போய் வாங்க போனோம். பல கடைகள்ல இந்த வேலண்டைன் டே கார்டு கிடைக்கல. இந்து மக்கள் கட்சியினோட வெற்றியாக நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
சந்தேகமே இல்லை, ரொம்ப முத்தி போச்சு. ஆளாளுக்கு பாஞ்சு அடிச்சு சாக்குல போட்டு கட்டி ஆத்துல தூக்கி போட்டுங்க. வேணாய எங்க போய் பொழைச்சு போட்டு.
அந்த சிங்கத்துக்கு அது பேர் அக்பரா, ஆண்டனியா இல்ல ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தின்னு தெரியுமா?
அட உங்களதான்ப்பா.
அது ரெண்டும் விலங்குகள். ஒரு ஆண் சிங்கத்தையும் ஒரு பெண் சிங்கத்தையும் சேர்த்து அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கம்பானியன்ஷிப் வேணும்.
சொல்லுங்க சார்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
ஒரு பாலின ஈர்ப்பு இருக்கும், அதுங்களுக்குள்ள அது இனப்பெருக்கத்துல ஈடுபட்டா சிங்கத்தோட பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்.
மத மாற்றத்திற்கு துணை போக வேண்டாம்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். Don't become addict to conversion.
சிங்கத்தோட பேர் என்ன, பெண் சிங்கத்தோட பேர் என்ன, இதுங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப், இதுங்களுக்குள்ள ஒரு லவ் ஜிஹாத் நடக்குதான்னு இந்த முட்டாள் கூட்டம் சிரிச்சுட்டு இருக்கு.
ஐயய்ய பைத்தியங்க.
ஒரே கூண்டுக்குள்ள ரெண்டு சிங்கங்கள் இருக்கான். ஒரு ஆண் சிங்கம், ஒரு பெண் சிங்கம். ஆண் சிங்கத்தோட பேரு அக்பராம், பெண் சிங்கத்தோட பேரு சீதாவாம். இந்த ரெண்டு சிங்கங்களும் ஒரே கூண்டுக்குள்ள இருக்க கூடாது, நீங்க வந்து இடத்த மாத்துங்க அப்படின்னு சொல்லி விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்து மேற்கு வங்கத்துல கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க.
கண்மூடும் வேளையும் என் காதல் கனவா
இந்த ரெண்டு சிங்கங்களும் ஒரே கூண்டுக்குள்ள இருக்க கூடாது.
நானும் உன்னை மனதார நேசித்தேன்.
நீ கிறிஸ்டியன் சொல்லியா தைரியமா?
உன் காதலை மறுத்த போதே நான் உயிர் விட்டு இருக்க வேண்டும்.
சாயந்தரத்துக்குள்ள நந்தினி கிடைக்கல, அந்த மோசஸ் குடும்பத்துல ஒருத்தன் கூட உயிரோட இருக்க கூடாது.
பாருங்க.
சரி, அந்த ரெண்டு சிங்கங்களுக்கும் அதோடைய பேரு தெரியுமா?
பேரே தெரியாது அவங்களுக்குள்ள. மனிதர்கள் கிட்டதான் அந்த மாதிரி மதத்தை வந்து விதைச்சிட்டு இருந்தாங்க, வெறிய, மத வெறிய.
நீ கிறிஸ்டியன் சொல்லியா தைரியமா?
இப்ப வந்து விலங்குகளை வச்சு ஒரு மத விளையாட்டை விஸ்வ இந்து பரிஷத் வந்து பண்ணிட்டு.
ஆயிரம் பெரியார் வந்தாலும் மாநாடு போட்டாலும் இவங்களை திருத்த முடியாதுடா.
மதங்கிறது மனுஷன் கிட்ட மட்டும்தான் இருக்கு, ஆனா காதலுங்கிறது காக்கா குருவிட்ட கூட இருக்கு.
நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் நிதமும் பெற்று நீடூழி வாழ்க.
என்ன லீனா, என்ன சாப்பிடுற?
ட்ரை பண்றீங்களா?
ஆ, ஷூர்.
நீ சாப்பிடுறியா? உனக்கு
எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும்.
Beef burger.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.